நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம கௌதம் எதிர்பார்க்காத விஷயங்கள் எல்லாமே நிறையவே நடந்துட்டு இருக்குங்க. இந்த சமயத்துல கௌதம் என்ன பண்றது, என்னடா இது நம்மளுக்கு மட்டும் பிரச்சனை ஓயாம வந்துகிட்டே இருக்கே, இது எப்படி நம்ம சமாளிக்க போறோம்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் நியூஸ் பேப்பர் எல்லாமே பார்த்துன்னு இருக்காரு. எதுல ஒண்ணுத்துலயாவது ஏதாவது அட்வர்டைஸ்மெண்ட் இருக்காதா, அதை வச்சு நம்ம ஜாப் ஏதாவது நம்மளுக்கு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தீவிரமா பார்த்துன்னு இருக்காரு பிசினஸை பத்தி. ஆனா எந்த ஒரு இதுவும் நியூஸும் வரல. ஆனா அந்த சமயத்துல கரெக்டா நம்ம அஞ்சலி பிளான் பண்ணி கரெக்டா அந்த கார்த்தியை கூட்டு வந்து கரெக்டா அந்த வீட்டை வந்து பார்த்தா கார்த்தி தெரியுற மாதிரி கார்த்தியை நிக்க வச்சுட்டு கார்த்தி வந்து வரத்துக்கே பிடிக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிராமா போட்டு நம்ம போயிட்டு சைன் வாங்கி வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வராங்க. வீட்டுக்குள்ளும் போயிடுறாங்க. உடனே போயிட்டு மாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறா. ஏய் நீ என்னத்துக்கு வந்த சனி, நான் உன் தொல்லை இல்லை கூட இருந்தா இங்க வந்தேன், எதுக்கு இங்க வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீங்க வந்துட்டீங்க சரிங்க, இதுக்கப்புறம் நீங்க பிரச்சனை பண்ண மாட்டான்னு என்னங்க கேரண்டி, இதுக்கப்புறம் சொத்து வேணும், அவரைக்கொட்டை வேணும், நொய்யு வேணும்னு சொல்லிட்டு வந்தேன், அப்ப நான் என்ன பண்ண முடியும், அப்படியெல்லாம் நான் எதுக்கும் வர மாட்டேன், அப்படிப்பட்ட அவசியம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நம்ம இலக்கியா இருந்தாங்க வேற மாதிரி தாறு மாறா கிழிச்சு விட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம இலக்கியா இல்லாதனால நம்ம கௌதம் கிட்ட வந்து பேசினால கௌதமுக்கு ரோசம் அதிகம் இல்லை, எதா இருந்தாலும் அப்படியே சைன் போட்டுருவாருன்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலி நினைச்சுன்னு இருக்காரு. அது மட்டும் இல்லாம வீட்டுல இருந்து வந்து கேட்கட்டும், அதுக்கப்புறம் நான் தரேன், உன்னை நம்பியெல்லாம் சைன் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்படியா, உங்க தம்பி அருமை தம்பி கார்த்தி அங்க நின்னு இருக்காரு பாருங்க, யாரு உங்களை வந்து பாக்குறது, உங்க கூட பேசுறது, போய் நீயே சைன் வேணுதுன்னு சொல்லிட்டு அங்க நின்னு இருக்கா. கார்த்தியை பார்த்ததும் அப்படியே வெக்ஸ் ஆயிருது ஒரு பக்கம், அப்படியே புளியறாரு நெஞ்ச, என்னடா இது, ச்சே நம்மள போய் அவன் இப்படி நினைச்சிட்டானே சீப்பா அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறாரு. கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அடுத்த செகண்டே சைன் போட்டலாம்னு சொல்லிட்டு பேப்பர் வாங்குறாரு. எதுக்கும் சரி ஓகே படிச்சு பார்ப்போம், எதனா வில்லங்க தான் என்ன பண்ண சொல்லிட்டு படிச்சு பாக்குறாரு. அதுல என்னடானா எல்லா சொத்தும் எஸ்எஸ்கே பேருக்கு மாறத்துக்கு சைன் கேட்டு இருக்கு. உடனே அஞ்சலி முட்டாளானி ஒரு பேப்பர் வந்தா அந்த பேப்பர்ல என்ன இருக்கு ஏது இருக்குன்னு சொல்லிட்டு எதுவுமே படிக்க மாட்டியா, சென்ஸ் இல்ல அறிவு இல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சுனா, கௌதம் கையெழுத்து போட முடியல கையெழுத்து போட முடியல, ஓ அப்படியா, இந்த இடத்துல படிச்சு பாரு கொட்டை எழுத்துல என்ன போட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே உனக்கு புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது தெரிஞ்சதும் அப்படியே சும்மா ஷாக் ஆயிடுறாங்க. அப்படியே புரிஞ்சிடும் சொல்லிட்டு அதை பாக்குறாங்க. பார்த்ததும் அதுல ஒவ்வொரு விஷயமும் அப்படியே சும்மா தாறு மாறு தக்காளி சோறா இருக்குங்க. அப்படியே சும்மா புரிஞ்சுக்க முடியாம ஒரு பக்கம் தத்தளிச்சுன்னு இருக்காங்க. தத்தளிச்சுன்னு இருக்கிற போது என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அஞ்சலி இருந்து ஐயோ இந்த எஸ்எஸ்கே எனக்கே ரிவீட் அடிக்க பாக்குறானா, அவன் அப்பா அப்பான்னு சொல்லிட்டு நான் செம்ம ஓட்டல, இப்ப எனக்கே ரிவீட் அடிக்கிறான் அவன், அவனுக்கு நான் வைக்கிறேன் பாரு ஆப்பு. அப்படியே அந்த சொத்து பேப்பரை கிழிச்சு போட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறான் நம்ம அஞ்சலி. போயிட்டு கார்த்திகிட்ட கார்த்தி நல்லா நல்லபடியா முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப கார்த்தியை நான் கெட்டா நினைச்சுன்னு இருக்கேன். ஆனா கார்த்தி வந்து நம்ம அண்ணனை தேடினே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதமுக்கு தெரிய காணுங்க. சரி எல்லாமே ஒரு நேரத்துல கூடி வரும்போது எல்லாமே தெரிய வரும், அந்த சமயத்துல எல்லாமே புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சுன்னு இருக்கேன். நீங்க என்ன நினைக்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிவிட்டு போங்க. சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம தாச்சா இருந்து எப்படியோ ஒண்ணுடா நம்ம நினைச்ச மாதிரி நடந்து போச்சு, இதுக்கு மேல அப்படியே சும்மா தாறு மாற டான்ஸ் ஆட போறோம், தக்காளி சோறு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷத்துல இருக்காங்க. இந்த சந்தோஷம் நீடிக்குமா நீடிக்காதான்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பொறுமையா பார்த்தாதான் எதா இருந்தாலும் தெரிய போகுது. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்த அடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை.